Hi viewers, India வம்சாவளியைச் சேர்ந்த நாசா வீரருமான சுனிதா வில்லியம்ஸும் பூஜ் மோரும் இரண்டு பேரும் கடந்த 5ஆம் தேதி போயிங் ஸ்டார் லைனில் ஏற்பட்ட தொழில்நுட்ப குரலை சரி செய்யறதுக்காக விண்வெளிக்கு சென்றாங்க. கடந்த 5ஆம் தேதி சென்றாங்க. இது வரைக்கும் பூமிக்கு திரும்புறாங்க. இவங்களுக்கு என்னதான் ஆச்சு? 8 அல்லது 10 நாளில் அந்த தொழில்நுட்ப கோளாறை சரி செய்ய முடியும். சரி செஞ்ச உடனே உடனே பூமிக்கு திரும்பிடுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் பூமிக்கு திரும்ப முடியல. இவங்க போன போயிங் இதுவும் இயந்திர கோளாறு ஏற்பட்டதால் அவங்க விண்வெளியிலே தங்குற மாரி நிலைமை ஏற்பட்டது. இதை நாசாவும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இருந்தாலும் பயப்பட வேண்டியதில்லைங்க. ரெண்டு பேரும் உடல் ஆரோக்கியத்தான் இவ்வளோ நாளாக உடல் ஆரோக்கியத்தோடு தான் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உணவுப் பொருளும் அவங்க கையில் கையிருப்பு இருக்குது. எல்லாமே பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருள்ன்றதால 60 நாள்லேருந்து ஒரு வருஷம் கூட கெடாமல் இருக்குங்க. அதனால் உணவுப் பொருளுக்கு எந்த வித பஞ்சமும் இல்லை. ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூமி மாரி இல்லைங்க விண்வெளி. பூமியில் பார்த்தீங்கன்னா இயற்கை சூழல் நிறைந்த இடமா இருக்கும். மரம், செடி, கொடி அப்படின்னு மழை நீர் இந்தமாரி இயற்கை சூழல் நிறைந்த இடமா இருக்கும். ஆனால் விண்வெளி பார்த்திங்கன்னா அந்தமாரி கிடையாது. ஒரே அண்டா சராசரமாக அந்தமாரி தான் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பூமியில் இருக்க வைரஸ் பாக்டீரியாவோட விண்வெளியில் பாக்டீரியா வைரஸ் ரொம்ப நிறைஞ்சி இருக்குங்க. அதனால் அவங்களுக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடாது. அதை தான் ஆய்வாளர்கள் உன்னிப்பாக பார்க்குறாங்க. அதேமாரி ரெண்டு அனுபவம் வாய்ந்த வீரர்களும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் மன உறுதியையும் கொண்ட வீரர்கள். இதே தான் நாசாவும் தெரிவிச்சிருக்காங்க. அதே சமயம் போயிங் ஸ்டார்லைனில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறை சரி செஞ்சு ரெண்டு வீரர்களும் பூமிக்கு விரைவில் திரும்பிடுவாங்கன்னு நாசா நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டு பூமிக்கு திரும்பிடுவாங்கன்னு நாசா நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப்.